என் பேர் இளமாறன். நான் யூகேஜி படிக்கிறேன். கிருஷ்ணா வித்யா ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி திருக்குறள் சொல்ல வந்திருக்கிறேன். ரெண்டு. வான் சிறப்பு. வானின்று உலகம் வானின்று உலகம் வழங்கி வருதலா தான் அமுதம் என்று உளப்பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூம்பலை இன்னீந்து பொய்ப்பி விழுநேவிய உலவிட்டு உன்னின்னு உட்டு பசி ஏடின் உலா உழவன் புயனும் வாடி வாங்குன்னிக்கார் கெடுப்படும் கெட்டாக்கு சால்வாய் மத்தாங்கே எடுப்படும் எல்லாமலே விசுமி துளி வீ நல்லா மத்தாங்கே பசுமு தலை காமலாயிடு நெருக்கலும் தன்னினை புண்ணும் தனித்தெளி தானாங்க ஆகிவிடி சிறப்போல் பூசணை செய்தார் வாழும் அரசுமே வானுக்கு வீணும் தானும் தவ இழனும் தங்காவிய உலகும் ஆணு அங்காடனி நீலினி அமையார் உலகு நீ ஆயாக்கும் ஆணின் அமையார் உலகு. அதிகாரம் செய்நன்றி செய்நன்றி அரிது. செய்யாம செய்த உடைக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. வானகமும் ஆட்டமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சீதேனும் ஞாலத்தி மானப்பேடு. பயன் தூக்கா செய்த உதவி நை தூக்கி நம்மை கடலில் பெய்து திணை துணை நன்றி செய்யணும் பனை துணையா கொள்வ பை தேவ உதவி வைத்தன் உதவி உதவி செய்யப்பட்ட சால்வி வைத்து மரவாக்கம் மாசத்த கேமை துருவாக்க தும்பட்டு துப்பாய நப்பி எழுமை எழுகப்பு உள்ளுவ தம்கண் உருவ துய்த்தவ நட்பு. நன்னி மறுப்பது நன்றன்று நன்னல்லது அன்னை மறுப்பது நன்று கொன்னன்னை அண்ணா செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என்றெண்ணி கொன்னாக்கும் உயிர் உண்ணா உயிரில்லை செய் நன்றி கொன்னமக்கு. நன்றி செல்வம் வைத்தான் வாய் சார்ந்த பெருப்பொழு அதுனா சட்டா கண்கீழ் பொருளான மெல்லாம் என்ன ஈயடி உழு மல்லான மான பிறப்பு ஈட்டமை ஒளி சிவனாழ்வ தோட்டம் விளக்கு போல எச்சம் என்ன எண்ணினும் கொல்ல ஒருவல நச்சப்படான கொள்படும் துய்ப்படு இல்ல கறிக்கே கொடி நைனி யார பெருச தாத்துவ தக்க கொடி ஈடலியுள்ளன அட்டக்கொண்ட ஆட்டனு செல்வம் மிக வெட்டான தமிழ் மூட்டட்டு நச்சப்பட செல்வ நடுவுழு நச்சு மழை பெய்தட்டு அன்பொழி தஞ்சேட்டாலும் நவடிட்டிய மண்பொல் கருவாபில்லை சிறு சிறு துணிமணி அங்கு நண்டியன் உழைத்து உணர்ச்சி மகிழ கண்கே தூண்டு இட்டு நைவுல உண்டோய் கண்ணை உள்ள பின்னிங் மந்து பியம் நைலே தன்னோய்க்கு தானே மந்து தாமே வாமேட்டோ தீ நிக்கோ தமிழே கண்ண உயிட்டு நீ குலுங்க தனியும் தீயா வெட்ட பாட்டுப்படியாமே தோட்டுக நட்டோ உயிரோடு வீட்டுக்கு கால பெருக்காம நீனத்தோ தமிழன்னு தம்மாட்டு உன்னாட்ட அம்மாழியம் இருக்கு தீ இருக்கு இலே வயலே தோலாபரம் இருக்கு ஊழல் உள்ள புனரைவ காம கூடிய பெட்டு பை ஐடோலாயிரம் கன்னட காம செய்து செய்து மாத்து.
அதிகாரம் நாற்பது.
அதிகாரம் நாற்பது. கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்னமை எய்த எழுத்தமை இவ்வினும் கண்ணமை வான உயிர்க்கு கண்ணொளி கட்டோ முகத்தினு உண்டொரு கல்லறு ஓப்பதாய் குழி உள்ள பீடாரத்தே உணாத்துளி உரியம்மா இல்லப்போ ஏ கட்டுக்கொட்ட வயலே கல்லறு தொட்டை தூள் மயக்கணி வானகு கட்டை தூள் யாதானும் நாளாம நோலாமை என் புல்வன் தாம் துணி கழுவாளி ஒருவருக்கு தாம் கட்டுக்கல்வி ஒருவருக்கு அம்மா புயத்து தாம் எம்முழு உலகு என்பது கண்டு தாம் கட்டாயினா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாலல்ல மற்றியவை.
உலக வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் திருக்குறள் காமராசனுடைய பணிவின் வணக்கம். இலக்கியா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சென்ற ஆண்டிற்கு முன்னாடி ஒப்புவித்து தமிழக அரசினுடைய கல்வித்துறை அமைச்சர் மடியில் அமர்ந்து அவர் கேட்டக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் சரியான விடை சொன்ன இலக்கியாவினுடைய தம்பி இளமாறன். இந்த குழந்தை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்லியிருக்கிறான். தொடர்ந்து நம் மாவட்டத்தினுடைய திருக்குறள் நடுவராக இருந்து செயல்பட்டிருக்கிற கவிஞர் பாவலர் வேலாயுதம், அரசு பள்ளியினுடைய தனித்துவமிக்க தமிழாசிரியர் அவர்கள்தான் ஒரு பத்தாண்டுகளாக தொடர்ந்து திருக்குறள் முப்போதல் வகுப்பினுடைய நடுவராக இருந்திருக்கிறார். அவர்கள் இப்போது இந்த குழந்தைகளை வாழ்த்தி ஓரிரு வார்த்தைகள்.
தமிழுக்கு பெருமை என்று சொன்னால், தமிழ் கோலோச்சியது என்று சொன்னால் அது பாண்டிய மன்னனுடைய அவையில்தான் என்று இன்றைக்கு வரை நாம் சொல்லுவோம். பாண்டிய மன்னன் தான் மூன்று சங்கங்களை வைத்து தமிழ் வளர்த்தான். அந்த பெயரை தாங்கியிருக்கக்கூடிய தம்பிதான் மாறன். இளமாறன். மாறன் என்றால் பாண்டிய வம்சத்தை குறிக்கும். அப்படி இந்த தம்பிதான் கடந்த ஆண்டு நாங்கள் நடத்துகிற, ஆண்டுதோறும் நடத்துகிற திருக்குறள் சமுதாய விழாவினுடைய திருத்தேர், திருவள்ளுவர் திருத்தேர் மாட வீதியில் நாங்கள் உலா வர வைப்போம்.
எங்கள் ஊரில் தேர் ஓடும் போது திருவள்ளுவர் தேரும் ஓடும். அப்படி திருவள்ளுவரை அலங்கரித்து செல்லுகிற அந்த மாட வீதியில் கடந்த ஆண்டு சிறப்பு விருந்தினராக ஒரு குழந்தையை அழைத்திருந்தோம். அவர்தான் இந்த இளமாறன். அந்த இளமாறன் தொடர்ந்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது அருங்குறட்பாக்களையும் மிகச்சிறப்பாக உச்சரித்த வண்ணம் அந்த திருத்தேர் ஊர்வலம் நடைபெற்றது. அன்றைக்கு மாண்புமிகு சட்டப்பேரவையினுடைய துணை சபாநாயகர் அவர்கள் இந்த குழந்தையை பாராட்டி பரிசளித்து பெருமைப்படுத்தினார்கள். பல்வேறு ஊடகங்கள் இந்த குழந்தையை படம் பிடித்து சிறப்பு செய்தன. இந்த குழந்தை திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிடைத்திருக்கிற மிகச்சிறந்த அரிய பரிசு என்றுதான் கூற வேண்டும். அப்படி பெருமைமிக்க குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த குழந்தை இந்த ஆண்டு பயிற்சியிலும் முற்றோதல் நிகழ்ச்சியிலும் அரசின் சார்பாக கலந்து கொண்டார். அவரை தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். ஆனால் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது அருங்குறட்களையும் சொல்ல வேண்டும் என்ற விதிப்படி அதன் உச்சரிப்பு குழந்தை உச்சரிப்பாக இருக்கிற காரணத்தினால் அடுத்த ஆண்டு தள்ளி போட்டிருக்கிறோம். எனவே அந்த குழந்தையின் உச்சரிப்புக்காக வேண்டிதான் அவர் குறளுக்கு சரியாக விளக்கம் தர வேண்டும், குறளின் எண் சொல்ல வேண்டும் என்கிற அரசு விதியின்படி, இப்படி அரசு விதிகளின்படி அடுத்த ஆண்டு இவர் தேர்வாவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இவருக்கு வயது இப்போதுதான் மூன்றை நிறைவு செய்திருக்கிறார். எனவே இந்த குழந்தை மேலும் மேலும் வளருவதற்கு நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளின் சார்பாக வாழ்த்தி திருவண்ணாமலை மாவட்ட மாண்புமிகு பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களின் சார்பாகவும் மாண்புமிகு சட்டப்பேரவையினுடைய துணை சபாநாயகர் ஐயா அவர்களுடைய சார்பாகவும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அண்ணாதுரை அவர்களுடைய சார்பாகவும் இந்த குழந்தையை பல்வேறு அமைப்புகளில் சிறப்புப்படுத்துவதற்கு நாங்கள் தயார்படுத்தி இருக்கிறோம். எனவே இந்த குழந்தை மேலும் மேலும் திருக்குறளின் பெருமை பெற்று வழங்க வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பு சான்றோர் பெருமக்களே, இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் இலவசமாக எந்த விதமான கட்டணமும் இன்றி கிருஷ்ணா வித்யா மந்திரி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கஜேந்திரன் ஐயா அவர்கள் இந்த பள்ளிகள் அந்த பள்ளியில் எந்த விதமான கட்டணமும் இன்றி ப்ளஸ் டூ வரை படித்து கொள்ளலாம் என்கிற ஒரு மிகப்பெரிய உதவியை செய்திருக்கிறார். இந்த நேரத்திலே அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த குழந்தைகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் வளமான வாழ்க்கையை வாழ வேண்டும், அறம் சார்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.